Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு Madurai famous mutton kari dosa recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு கடாய் வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு 3 to 4 table spoon அளவுக்கு கடலை எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் நான் ஒரு 75 கிராம் மட்டன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு மட்டனில் இருக்கிற தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மட்டன் நல்லா சுருண்டு வதங்கி இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு. இதில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா வேகட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மட்டனில் இருக்கிற தண்ணி எல்லாமே சுத்தமாக ட்ரை ஆகிட்டு மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மட்டன் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நான் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாவை இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் வந்து சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் வந்து இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வாசனையோடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரக பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போது இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துன வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மட்டனை இது மாதிரி அரைச்சி இந்த வெங்காயம் தக்காளியில் வந்து சேர்த்திக்கலாம். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மட்டனை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம போட்ட மசாலா எல்லாம் மட்டனில் இறங்குறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண கீமாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆயிடுச்சு. இதை வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே ஸ்டஃப் பண்ணாமல் அப்படியே கூட வச்சு கடைசியாக இதில் ஒரு கை அளவுக்கு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகளை தூதிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக மட்டன் கீமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா அடித்து விட்டுருங்க.
இப்போது ஒரு தோசைக்கல் வச்சு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் 2 கரண்டி அளவு மாவு வந்து ஊற்றி ரொம்ப லேசாக இல்லாமல் கொஞ்சம் ஊத்தாப்பம் சைஸுக்கு வந்து ஊற்றிடுங்க. இப்போ அது மேலே நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையை எல்லா சைடும் வந்து ஊற்றி விட்டுருங்க. இப்போ அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கீமா வந்து எல்லா சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி விட்டுட்டு இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றி விட்டுருங்க. ஒரு சைடு நல்லா வந்து வேகட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருங்க. ஒரு சைடு வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடு வந்து புரட்டி போட்டு அதில் ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான மதுரை ஃபேமஸ் மட்டன் கீமா தோசை வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு சைட் டிஷ்ஷெல்லாம் எதுவும் தேவையில்ல. இது அப்படியே வந்து சாப்பிடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்லேயே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.